அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேனியிலிருந்து நம்ம சீனிவாசன் ஐயா வந்திருக்காரு. அவர் இப்போ நம்ம வாஸ்து கிளாஸ்லேருந்து தான் ஜாமக்கோள் பிரசன்னம் மனையடி சாஸ்திரம் இப்போ தான் அவர் ஐயாவுடைய அறிமுகம் எங்களோட தொடர்பில் இருக்கிறார். இப்போ முதல்ல அவர் மேடையில் இன்றைக்கி நம்ம ஏற்றி முதல், அது ஏற்கனவே மேடையில் பேசியிருந்தாலும் இன்றைக்கி நம்முடைய மாணவனாக நம்முடைய மேடையில் பேசுகிறாரு. முதல் முதல்ல அவர் வந்திருக்கிறனால அவருக்கு ஒரு மரியாதை நிமித்தம் நம்ம பண்ணணும். சீனிவாசன் ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவமும் அதில் இருக்கக்கூடிய அதிசயங்களும் எப்படி அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான விஷயத்தை தான் அற்புதமாக பேச வந்திருக்காரு. ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதை நிமித்தம் செய்த பிறகு அவருடைய உரையை ஆற்றுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ஐயா. ஐயா இங்க வாங்க.
ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை. ஆப்பாயிருக்கா? ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போட்டுகின்றேனே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொன்னால் கலங்கிடுமே. செந்தில் வளர் சேவகா என்று தினமும் திருநீர் அணிந்தால் மேவ வராது வினைகள். ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு ஜோதிடத்தையும் இந்த வாஸ்துவையும் கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவர் காலத்தொட்டு நான் வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். என்னுடைய ஜோதிடத்துக்கு வந்து முதல் குருநாதர் வந்து எனக்கு லேனா தமிழ்வாணன். அவர் புக்கை தான் முதல்ல படித்து ஜோதிடத்தை அறிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது கடலங்குடி ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தில் KN Saraswati அம்மா. மூணாவது கீழவளவு சுப்பிரமணிய ஐயான்னு சொல்லி மதுரையில் வந்து அவர் ஒரு பெரிய ஜோதிட ஆசிரியர், அங்கே ஒரு 2 வருஷம் படித்தேன். நாலாவது ஸ்ரீகிரி ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு 2 வருஷம் படித்தேன். அப்புறம் சந்திரநாடியும் ஜாமக்கோல் வந்து GK ஐயா கிட்ட படித்தேன். அப்புறம் ஆதித்ய குருஜி ஐயாவோட வீடியோ வந்து நிறைய நான் பார்த்துருக்கேன். சின்னராஜ் ஐயா வீடியோவும் நிறையா பார்த்து நிறைய கருத்துக்களை தெரிஞ்சிருக்கோம். நாங்கள் படிக்கிற போதுனா இப்படி ஜோதிடம் வந்து இப்படி கிளாஸ்னால் யாரும் போடலை. நாங்கள் ஆரம்பத்தில் 1972 73 வந்து ஆர்வம் வந்துச்சு, தேடி அலைஞ்சிருக்கோம். இன்றைக்கி வந்து நிறைய வந்து ஜோதிட கிளாஸ் நடத்துகிறாங்க, இலவசமாக சொல்லி தர்றாங்க, நல்ல கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு கருத்து கூட தேடி தேடி அன்றைக்கி அலைஞ்சிருக்கோம். இன்னும் ஜோதிடம் பூர்த்தி ஆகலை, நாங்கள் படித்து இன்னும் பூர்த்தி ஆகலை.
அப்புறம் வெப்படை கந்தசாமி ஐயாட்ட வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு 2 வருஷம் நல்ல பழக்கம். அவரு நல்ல ஜோதிட சூட்சுமங்கள்லாம் நிறையா வச்சுருக்காரு, நல்ல விஷயமா சொல்கிறாரு. அப்படி இருக்கிற தருவாயில் ஐயா வந்து வாஸ்து வந்து எனக்கு வந்து வீடு கட்டினேன், குறைபாடுகள்லாம் நிறைய எனக்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. நிறைய தேடி அலைஞ்சேன். இன்னொருத்தர் வாஸ்துக்காரர் தான் வந்தார், அவர் நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா. ஐயாவோட வீடியோ பார்த்தேன். எனக்கு வாஸ்து படிக்கணும்னு என்ன, ஏன்னா உண்மையை தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம ஒருத்தர் கூப்பிட்டு பார்க்குறோம், அவங்க எதை சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியாது. ஐயா வாங்கய்யா நீங்கள் நல்லபடியாக படிங்கன்னு சொன்னாங்க. படித்தோம். அவர் சொல்கிற விஷயத்தை ஒரு விஷயம் கூட ஃபெயிலியர் இல்லை. முதல்ல மனை பொருத்தம்னு சொன்னார். கார்னர் பிளாட்டுன்னு இருக்கு. வடகிழக்கு மலைன்னா மனைன்னா மனைக்கு வடக்கும் கிழக்கும் ரோடு போகும். அந்த ரோடு கிழக்கு ரோடு நெட்டாக போகணும், வடக்கு ரோடு நெட்டாக போகணும். எனது ஊரில் எங்கள் அத்தை வீட்டை வந்து மொத மொத பார்த்தேன். எங்கள் அத்தைக்கு 5 ஆம்பளை பையங்க, 3 பொம்பளை பிள்ளைங்க. சாதாரணமாக வாத்தியாராக இருந்தவங்க எல்லா பேரும் யூஎஸில் ஒவ்வொரு ஆளும் 1000 கோடி 2000 கோடி சொத்து வச்சுருக்காங்க. அந்த வடகிழக்கு மனை அவ்வளவு சிறப்பாக கொடுத்துருக்கு. திரும்பி எங்கள் ஊரில் இன்னொரு வீட்டையும் பார்க்குறேன். அவங்களும் சாதாரணமாக இருந்தவங்க சிங்கப்பூரில் சொந்தமாக கடை வச்சு பேக்கரி வச்சு நல்லபடியாக படித்து அவங்களும் டாப் சோழி. அந்த இடத்துலையும் தென்மேற்கு மனைன்னு இருக்கு. தென்மேற்கு மனைன்னா மனைக்கு தெற்கு ரோடு மேற்கு ரோடு. அந்த வீடுகளில் இருந்தவங்க தகாத பழக்க வழக்கத்தினால எல்லாத்தையும் இழந்து, அவர் வந்து மிலிட்ரி ரிட்டையர்டு, எல்லாத்தையும் இழந்து ஒன்றும் இல்லாமல் மது மாது சூதில் அடிமை ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அந்த வீட்டை மட்டும் பார்க்கல, அந்த தென்மேற்கு மூலை என்று சொல்கிறக்கூடிய ஒரு 5-6 வீட்டை நான் பார்த்துருக்கேன். இந்த வாஸ்து மேலே வந்து அவ்வளோ ஒரு ஜோதிடம் மட்டும் பெருசுன்னு நினச்சிடாதீங்க. வாஸ்தும் ஜோதிடமும் சரியாக கொண்டு போகாட்டி ஜெயிக்க முடியாது, சரிங்களா? இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் சொன்னவர் ஐயா தான். அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் ஒன்று கூட எனக்கு பொய்த்து போகல. தேனியிலாம் ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஏற்கனவே ஒரு வீட்டை கட்டினாங்க, மில்லு வச்சுருக்காங்க, பல இது வச்சுருக்காங்க. அவங்க இடத்துக்கு மேற்கை ரோடு தெற்கை ரோடு. அந்த அவங்க ஏற்கனவே அந்த வீட்டில் இருந்த பெரியவர் வந்து குடியினாலையும் கெட்ட பழக்கத்தினாலையும் அவர் சொல்லுவார், ஒன்றுமெல்லாம் போயிட்டார். திரும்ப இடிச்சுப்பா அப்படியே தான் கட்டுறாங்க. இன்னி அந்த வாஸ்துக்கார் பார்த்தவர் இது இந்த மனை குற்றம்னு சொல்லவே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த வீடு வாஸ்து குறைபாடு, இதை தூக்கி அங்கே போடு, அதை தூக்கி இங்கே போடுன்னு சொல்கிறாங்களே தவிர முதல்ல மனை குற்றம்னு இன்னும் கண்டுபிடிக்கல. இன்னும் அப்படித்தான் கட்டுறாங்க. அவங்க குடும்பமும் அப்படித்தான் இருக்குது. பிறகு நல்லா வாழ்ந்தவரையும் வாழா வெட்டி ஆகும்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார்.
சிங்கப்பூர்காரர் எங்கள் ஊர்லேருந்து போனவங்க பூரா சிங்கப்பூரில் ஒருத்தர் இருக்கார். அவர் ஜெயலலிதாவுடைய ஆடிட்டர். தேனிக்கு வந்தால் அவங்க வீட்டில் தான் தங்கும் ஜெயலலிதா அம்மா. அவர் புதுசாக என்ன பண்ணுறாரு, கொட்டமாக இருந்த மாட்டு கொட்டமாக இருந்த இடத்த வந்து வீடு கட்டுறாரு. வாயு மூல தெருக்குத்து. அவருடைய பொண்ணு வந்து ஒரு ஃபேமஸான டாக்டருக்கு வந்து கட்டி கொடுக்குறாரு. ஒரு 5-6 வருஷம் வாழ்கிறாங்க. இந்த வீடு எடுத்து முடிஞ்சு ஒரு வருஷம் கழித்து மகளுடைய கணவன் இறந்து போகிறார். அந்த பொண்ணு வாழா வெட்டியாக வந்துருச்சு. அப்படிப்பட்ட இருந்தவர் பல மாதிரி கோடீஸ்வரன் இருந்தவர் கடனாகி இப்போ கோமில் இருக்கார். ஏன்னா அவர் சொன்ன விஷயம் ஒன்று கூட நான் வந்து எனக்கு பொய்க்கல. ஜோதிடத்தில் நீங்கள் என்ன கற்றுட்டாலும் திரும்ப திரும்ப வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். எந்த விதியுமே கரெக்டாக போய் அப்ளைன்னு ஆகவே ஆகாது. அது பெரிய கடல், அது தீராது. நான் ஒரு ஜோதிட பைத்தியம் கூட, ஒரு வாஸ்து பைத்தியம் கூட. இந்த ஐயா கிட்ட வந்து கற்றுக்கிட்ட அந்த வாஸ்து விஷயத்தில் சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரி விஷயத்தை எங்கேயுமே நான் கற்றுக்கிறல. இப்போ ஜோதிடத்தில் ஒரு பலன் தப்பும். எப்படின்னா கிரகங்கள் நல்லா இருக்கும், ஆனால் நல்லபடியாக பலன் தராது, முழுமையாக பலன் தராது. காரணம் பார்த்தோம்னா அந்த வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்கும். 100% தரக்கூடிய நல்ல பலனை இந்த வாஸ்து குற்றம் 50% குறைச்சி தான் தருது. ஜோதிடத்தில் ஒருத்தருக்கு வந்து தீமை நடக்கிற மாதிரி இருக்குன்னா இந்த வாஸ்து நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தீமை குறையுது. இது நான் கண்கூடாக பார்த்த விஷயம். நான் இன்னொரு வீட்டுக்கும் போனேன். என்கிட்ட வந்த ஜாதகம் வந்தது மீன லக்னம், 7 கூடை புதன் 8ஆம் இடத்துல ராகுவோட சேர்க்க. திருமண விஷயத்தில் நல்லா இல்லையா, திருமணம் பண்ண, இப்போ திருமணம் கேட்டு வர்றாங்க, திருமண விஷயம் நல்லா இல்லை, இப்போ பண்ணக்கூடாதுன்ற. திருமணம் நிச்சயம் பண்ணியாச்சு. நிச்சயம் பண்ண பிள்ளை இன்னொருத்தங்க கூட ஓடிப்போச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ஈசான மூலையில் குற்றம் இருக்கான்னு கேட்குறேன் வீட்டில். ரெண்டுமே ஒரு இப்போ நிச்சயம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு 4 மாதத்துக்கு முதல்ல ஈசானத்தில் ஒரு இன்ஜினியர் வீடு எடுக்க சொன்னார் மேலே மாடியில். நல்லா கவனிங்க, அவர் சொன்ன விதி ஒன்று கூட பொய்க்கல. ஈசானத்தில் மட்டும் தனியாக ஒரு ரூம் எடுத்திருக்காங்க. அது எந்த இன்ஜினியர் சொன்னாருன்னு தெரியல. அந்த வடகிழக்கு குறிக்கக்கூடிய புதனும் கெட்டு போச்சு, அந்த வடகிழக்கு மூலம் ஈசானம் கெட்டு போச்சு. அப்போ ஐயாட்ட கேட்குறேன், அந்த வீட்டில் வந்து ஒரு 3 லட்ச ரூபா செலவழிச்சிருப்பார் எக்ஸ்ட்ரா. என் மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கட்டின வீட்டை இடிக்க சொல்ல முடியாதுல்ல. ஆனால் ஃபுல்லாக கட்டணும்னா இன்னும் ஒரு 5 லட்ச ரூபா வேணும். அவங்கக்கிட்ட 5 லட்ச ரூபா இல்லை. ரைட்டுங்களா? ஐயாட்ட கேட்டேன், இடிக்கத்தேன்னு சொன்னார். அது இடிச்சாச்சு, இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு.
இப்படி இந்த வாஸ்து விஷயத்தில் அவ்வளோ ஒரு அருமையாக வந்து எனக்கு என் குருநாதர் வெப்படை கந்தசாமிகிட்ட சொல்லு, வாஸ்துன்னா அவர்கிட்ட தான் படிக்கணும். ஒரு விஷயம் கூட பொய்க்கல. எந்த மாதிரி பிளாட்டில் என்னென்ன மாதிரி வேலை செய்யுது, சரிங்களா? இருக்கிற பிளாட்டில் ஈசான பிளாட் இருக்குது பார்த்தீங்களா? வடகிழக்கு பிளாட்டு, வடக்கும் ஒரு மனைக்கு வடக்கும் கிழக்கு ரோடு போகும், நீளமாக போகணும், கட்டாகக்கூடாது. அந்த மாதிரி பிளாட்டில் நம்ம பார்த்த அளவுக்கு எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. அதை விட இன்னொன்று சொல்லுவார், மனை பொருத்தம் திசை பொருத்தம் பாரு. திசை பார்க்கறது, ஒரு இடம் வந்து வடக்கு பார்த்த மாதிரியே இருக்கும், ஆனால் அங்கே திசை காட்டியை வச்சா வடமேற்கு மூலையை பார்க்கும். அவர் சொன்னார், 11 டிகிரிக்குள்ளே வந்து இருந்தால் அது ஒன்றும் பாதிக்காதுன்னு சொன்னார். கண்டிப்பாக பாதிக்கலை. அந்த 20 டிகிரின்னா இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தோம்னா எல்லா வாஸ்தும் நல்லாயிருக்கும். இதே ஈசான பிளாட்டாக கூட இருக்கும், ஆனால் அது 20 டிகிரிக்கு மேலே இருக்கும். அங்கே போனால் கடன், நோய் நொடி, நொம்பலம், பிரச்சனை, அந்த வடமேற்கு மூலையை பார்க்குது பார்த்தீங்களா, அந்த பிள்ளைகளுடைய பொழப்பு அந்த மாதிரி தான் இருக்குது. நான் ஒரு விஷயத்தை பார்த்து மெய் மறந்து எனக்கு வந்து மிராக்கலாக இருக்கும். சோதிடத்தில் கூட அவங்கவங்க ஒரு லைன் வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. நமக்கு எது வருதோ சொல்ல முடியும். ஆனால் வாஸ்துல கரெக்டான ரூல் வச்சுருக்கார், சரியான ரூல் வச்சுருக்காரு, ஒன்று கூட பொய்க்கலை. வீடுன்றது லேசுன்னு நினச்சிடாதீங்க. நமக்கு பிறந்த குழந்தை மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒரு வீடு ஆரம்பித்தோம்னா அந்த வீட்டில் தான் வந்து 40 வருஷம் திருப்பி நம்ம வீடு கட்ட முடியாது. ஒரு ஜெனரேஷனே போயிருமா இல்லையா? ஒரு கண்டிப்பாக ஒரு ஜெனரேஷனே போயிடும். அப்போ கரெக்டான முறையில் ஐயாவை கூப்பிட்டு ஐயா கிட்ட கற்றுக்கங்க வாஸ்தை, அவர்கிட்ட கூப்பிட்டு பண்ணுங்க. சூப்பராக பண்ணுறாங்க. வாஸ்துல ஒரு பிழை கூட வராது, சரிங்களா? அவ்வளோ விஷயமா வந்து நான் மொத்தம் ஒரு 23 கிளாஸ் தான் பார்த்தேன். எனக்கு வாஸ்துல வேறு எங்கேயும் கற்றுக்கிற வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு எனக்கு இருக்குது. எனக்கு அந்த பசி இருந்தது. சும்மா ஏனோ தானம்னா படித்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அதை நம்ம செயல்படுத்த முடியாது. ஒரு மானசீகமாக படித்தோம்னா கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் ஜோதிடத்தை இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட படிக்கலாம், நாளைக்கு ஒருத்தர்கிட்ட படிக்கலாம், நாளை கழிச்சு ஒருத்தர்கிட்ட படிக்கலாம். ஆனால் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதான் வரும். இப்போ ஐயா சொன்னார், பேரியல் நிபுணர் வந்து இந்த மாதிரி வந்து அவர் ஒரு விஷயமா சொல்கிறார். அவர் அதுலேயே ஊறி போனார். ஒரு ஆள் வந்து பராசரை பிடிப்பார், ஒரு ஆள் கேபியை பிடிப்பார். ஆனால் வாஸ்து ஒன்று தானே. வாஸ்துல 2-3 வாஸ்து இருக்கா? எதுவுமே கிடையாது, சரிங்களா? வாஸ்து வந்து முதல்ல வந்து வீடு நல்லா இருந்துச்சுன்னா அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல குழந்தைகள் பிறக்குது, நல்ல மன நிம்மதி கொடுக்குது, சரிங்களா? செல்வம் செல்வாக்கியம் கொடுக்குது, நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்குது. இது முதல் தரம்.